தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 283ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். புணர்ச்சியுள் ஆழியை மேலன்பு போல உணர்ச்சியுள் ஆங்கே ஒடுங்கவல்லார்க்கு உணர்ச்சியில்லாது குலாவி உலாவி அணைத்தலும் இன்பம் அது இதுவாமே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், ஆண்கள் தாம் அன்பு கொண்ட மனைவியரோடு இருக்கும் பொழுது அந்த உணர்விலேயே ஊறி தம்மை மறந்திருப்பது போல இறைவன் மீது தாம் வைத்திருக்கும் தூய்மையான அன்பின் உணர்ச்சியிலேயே ஊறி தம்மை மறந்திருக்கக்கூடிய உயிர்களுக்கு வெறும் உடல் உணர்ச்சி இல்லாமல் உள்ளத்தில் இருக்கும் உணர்ச்சியோடு ஒன்றாக கூடி அவர்கள் செல்லும் இடமெல்லாம் அவர்களை காத்து நிற்பான் இறைவன். அப்படிப்பட்ட இறைவனிடம் கிடைக்கும் பேரின்பம் உலகப் பற்றுகளோடு இருக்கும் அன்பில் கிடைக்கும் சிற்றின்பத்தை விட மிகவும் பெரியதாகும் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.